பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே.
அந்தி நேரத்திலும் ஆக்சிஜன் தரும் அரச மரம். நம்மில் பலர் அரச மரம் என்றாலே தியானம், வழிபாடு, புனிதம் இப்படி பல கருத்தாக்கங்களை ஏற்றுக்கொள்கின்றோம். அதோடு முக்கியமாக கூறப்படும் ஒரு கருத்து, அரசமரம் இரவிலும் ஆக்சிஜன் வெளியிடும் என்பது ஆகும். இது உண்மையா? இது இயற்கையில் சாத்தியமா? இதற்கு பின்னால் உள்ள அறிவியல் உண்மை என்ன? இன்றைய வீடியோவில் இதனை நாம் பார்ப்போம். சாதாரண தாவரங்கள் என்ன செய்கின்றன? பொதுவாக ஒவ்வொரு தாவரமும் பசுமை அமிலமான குளோரோபிளாஸ்டுகள் மூலம் காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு சூரிய ஒளியின் உதவியுடன் பச்சையம் தயாரிப்பின் மூலமாக ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. இது பகல் நேரத்தில் மட்டுமே நடைபெறும். ஏன்? ஏனெனில் சூரிய ஒளி இல்லாமல் பச்சையம் போட்டோசிந்தசிஸ் நடக்க முடியாது. அதனால் இரவில் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் என்பதுதான் இயற்கையின் சுழற்சி. அரச மரம் என்ன செய்கின்றது? அரச மரம் மற்ற தாவரங்களைப் போல் அல்லாமல் இரவில் கூட சிறிய அளவில் ஆக்சிஜன் வெளியிடும் என்று கூறப்படுகின்றது. அதற்கான விஞ்ஞான காரணம், அரச மரத்தில் CAM, அதாவது கிராஸ்லுகியன் ஆசிட் மெட்டாபாலிசம் என்ற தனித்துவமான உணவு எடுத்துக்கொள்ளும் முறை அதில் உள்ளது. இந்த கேம் முறையில் இரவில் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி சேமித்து வைக்கின்றது. பகலில் அதை பயன்படுத்தி ஆக்சிஜனை வெளியிடுகின்றது. சில நேரங்களில் இரவில் கூட சிறிய அளவிலான ஆக்சிஜன் வெளியீடு நடைபெறலாம். இது உண்மையா? இல்லை. அரசமரம் இரவில் தொடர்ந்து ஆக்சிஜன் வெளியிடும் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கைதான். ஆனால் முழுமையாக இது தவறாகவும் இல்லை. மிகச்சிறிய அளவில் இதில் உண்மையும் இருக்கின்றது. இரவில் அது முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடையே வெளியிடும். ஆனால் சில விஞ்ஞானிகள் கூர்ந்து ஆராய்ந்ததில் மிக மிக குறைவான அளவிலாவது ஆக்சிஜன் வெளியிடப்படலாம் என நிரூபித்திருக்கின்றார்கள். இது மனித உடலுக்கு கையாளத்தக்க அளவு இல்லை. எனவே அரச மரத்தை இரவில் சுற்றி சுவாசித்தால் உடனடியாக நன்மை கிடைக்கும் என்பது அறிவியலில் நிரூபிக்கப்படாத அதீத நம்பிக்கை மட்டுமே. மற்ற சிறப்புகள் என்ன? அரச மரத்தின் கீழ் வெப்பம் குறைவாக இருப்பதால் அதை தியானத்திற்கு ஏற்ற இடமாகவும் கருதுகின்றார்கள். அதன் அடர்த்தியான இலைகள் மண் ஈரப்பதத்தை பாதுகாக்க உதவுகின்றது. மேலும் இது பல மருத்துவ பயன்கள் கொண்ட மரமாகவும் இருக்கின்றது. அதன் இலை, பட்டை, பழங்கள் அனைத்தும் சித்த ஆயுர்வேதத்தில் மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது. நிறைவாக அரச மரம் பகலில் ஆக்சிஜன் வெளியிடும் ஒரு சிறப்பான மரம். இரவில் கூட சிறிய அளவில் ஆக்சிஜன் வெளியிடும் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அது மிகவும் குறைவாகவே இருக்கும். இரவில் கூட ஆக்சிஜன் தரும் மரம் என்று கருத்து ஒரு பக்தி சார்ந்த நம்பிக்கையே. அது அறிவியல் பார்வையில் பார்த்தால் உண்மையிலிருந்து வெகு தூரத்தில் உள்ளது. அரச மரம் ஒரு புனித மரம்தான். ஆனால் அது ஆக்சிஜன் தரும் ஜன்னல் அல்ல என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.